வணக்கம், நான் உங்கள் இருமதி பந்தலராஜா. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரம்பலூர்லேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் இருக்க வாலிகண்டபுரம் அப்படின்ற இடத்துல அமைஞ்சிருக்க வாலீஸ்வரர், அதாவது வாலாம்பிகை உடனுறை வாலீஸ்வரர் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். வாலிகண்டபுரம் இந்த பேரை எங்கேயோ கேட்டிருக்கோமே அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா, ஆமாங்க, இந்த ஊர் வந்து ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு ஊர். அதாவது வாலி கண்ட போர் அப்படின்னு சொல்லி நம்ம வரலாற்றுலலாம் நிறைய படிச்சிருப்போம். 1751 பிரெஞ்சுக்காரர்களுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் நடைபெற்ற போரை இந்த ஊரை மென்ஷன் பண்ணி தான் வாலி கண்ட போர் அப்படின்னு மென்ஷன் பண்ணி தான் இருந்திருக்கும். அதனால இந்த ஊர் வந்து ரொம்ப ஒரு சிறப்பு மிக்க ஊர். அதையும் இந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்க அந்த ரஞ்சங்குடி கோட்டையும் மிக பிரசித்தி பெற்ற ஒரு கோட்டை, நிறைய போர்கள் நடந்த ஒரு கோட்டை. அந்த போரில் வந்து இந்த கோயிலில் இருக்க சிற்பங்கள் நிறையா சிதைந்ததாகவும் வரலாறு சொல்லுது. இந்த கோயிலில் வந்து ஈஸ்வரர் வந்து வாலீஸ்வரர்னும் அம்பிகை வந்து வாலாம்பிகை அப்படின்னும் அழைக்கப்படுறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, வாலி வந்து இங்கே வந்து இந்த கோயிலில் வணங்கினதா ஒரு கதையும் சொல்லப்படுது. அதனாலேயே இங்கே இருக்க ஈஸ்வரருக்கு வாலீஸ்வரரும் இங்கே இருக்க அம்பிகைக்கு வாலாம்பிகைனும் பேர் வந்ததாகவும் சொல்லப்படுது. வாலி இந்த கோயிலில் வந்து வணங்கினதுக்கு அப்புறம் தான் வாலிக்கு ஒரு பவர் இருக்கும் இல்லையா, அதாவது தனக்கு எதிரில் இருக்கவங்களோட பாதி பலம் அவருக்கு வரும்ல, அந்த பலம் வந்தது வந்து இந்த கோயிலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோயிலை பார்த்தாலே தெரியும், ரொம்ப ஒரு பழமையான கோயில். இது வந்து ஒரு சோழர் காலத்து கோயில், 1000 ஆண்டுகளுக்கு முந்தைய கோயில், சோழர் ஆட்சி காலத்துல கட்டப்பட்ட ஒரு கோயில். இந்த கோயில் இன்னைக்கு வந்து தொல்லியல் துறை கட்டுப்பாட்டுல இருக்கு. இந்த ஊரோட பேர் வந்து கண்டீஸ்வரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கிபி 910ஆம் வருஷம் வந்து கண்டீரச்சோ அப்படின்ற ஒரு மன்னன் இந்த பகுதியை ஆண்டு வந்ததுனால இந்த ஊருக்கு கண்டீஸ்வரம் அப்படின்ற ஒரு பேர் வந்துச்சு. அப்புறம் நம்ம சொன்னோம் இல்லையா, வாலி வந்து இந்த கோயிலில் வணங்கினாருன்னு, அதனால இங்க வந்து வாலிகண்டபுரம் அப்படின்னு நாளடைவில் அது அந்த பேர் வந்து மருவிடுச்சு. இந்த கோயில் வந்து 7 ராஜ கோபுர நிலைகளை கொண்டது. அது மட்டும் இல்லை, கோயிலுக்குள்ள வந்து ஒரு குளம் இருக்கு. அந்த குளம் எதுக்கு அப்படின்னா, 1761 கிருஷ்ண கோனார் அப்படின்றவர் வந்து மதுரை ஆட்சி புரிச்சுக்கிட்டு இருந்த ஒரு மன்னர். அவர் என்ன பண்றாரு, கோயிலுக்குள்ள ஒரு குளத்தை கட்டுறாரு. மன்னர் அங்க வந்தா அந்த குளத்துல நீராடிட்டு சிவபெருமானை பூசிக்கிறதுக்காக அந்த குளத்தை வந்து நிறுவுறாரு. இன்னைக்கு வந்து இந்த கோயில் வந்து பிரதோஷம் அன்னைக்கு வந்து இங்க இருக்க வாலீஸ்வரரையும் வாலாம்பிகையையும் வழிபட்டுட்டு வந்தா சகல வசதிகளையும் பெற்று எல்லா பிரச்சனைகளும் தீரும் அப்படின்றது ஒரு ஐதீகமாகவே பார்க்கப்படுது. இந்த கோயிலோட நடை திறப்பு நேரம்னு பார்த்தீங்கன்னா 6:30லிருந்து காலை 6:30லிருந்து மத்தியானம் ஒரு 11 மணி 11:30 வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் சாயந்தரம் 4:30 மணியிலிருந்து ஒரு 7 மணி வரைக்கும், அவ்வளோதான். அதுக்குள்ளே வந்து பார்க்குறதா இருந்தால் நீங்கள் வந்து பார்க்கலாம். இப்போ நம்ம வந்த நேரம் கோயில் பூட்டி இருக்கு.
ரெண்டு கேட் இருக்கு, உள்ளாரையே ரெண்டு கேட் இருக்கு. ரெண்டு கேட்டையுமே தாண்டி மூணாவது கேட்டு இதை பூட்டணும்னு அவசியம் கிடையாது. நம்ம வந்தப்பே உள்ள ஒரு 6-7 பேர் உட்காந்துருந்தாங்க. இல்லை நான் கேட்டை பூட்ட போகிறேன் கேட்டை பூட்ட போகிறேன்னு அவங்களெல்லாம் வெளியில் அனுப்பிட்டாங்க. பாவம் அவங்க 4:30 மணிக்கு தரிசனம் பண்ணிட்டு போகிறவங்களா இருக்கலாம். ரெண்டு இதை போட்டுறீங்க, இந்த இது வெறும் கிரவுண்டாக தான் இருக்குது, வெறும் மண்டபம். அங்கே திருடுறதுக்கு இதுக்கும் ஒன்றுக்கும் வாய்ப்பு இல்லை. வெளியூர் மக்கள் வந்தால் இங்கே இருந்து வருங்க, இந்த பகுதியில் உட்கார முடியுமா? இந்த பகுதியில் உட்கார முடியாது. அப்போ வெளியூர் மக்கள் வந்தால் இருந்து பார்த்துட்டு போகிற மாதிரி சில வசதிகள் அங்கே தான் இருக்குது. கோயிலுக்குள்ளே உட்காந்துட்டு போகிறாங்கன்னு விடலாம். மெயின் கேட்டை பூட்டிட்டீங்க, அது சரியான விஷயம். இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணக்கூடாது. ஏன்னா வெளியில போட்டிருக்குன்னு பார்க்காதீங்க, அது இப்படி தள்ளுனா வந்துடும் கேட்டு, அது வேற விஷயம். வண்டியெல்லாம் வெளியில் எடுக்க சொல்லிட்டு இவர் உள்ளே பூட்டிக்கிட்டு உள்ளே உட்காந்துக்கிட்டாரு ஒருத்தர், அவர் பேர் பாதுகாவலர். அதனால நீங்கள் வர்றதா இருந்தால் இந்த டைமுக்குள்ளே காலையில் 6:30 மணியிலேருந்து அதை ஒரு 11 மணி வரைக்கும், அப்புறம் சாயந்தரம் 4:30 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் நீங்கள் தரிசனம் பண்ணுறதுக்கு வரலாம். ரொம்ப ஒரு அருமையான கோயில், பழமையான கோயில். கண்டிப்பாக நீங்கள் பெரம்பலூர் பக்கம் வந்தீங்கன்னா இந்த வாலிகண்டபுரம் வாலீஸ்வரரையும் வாலாம்பிகையையும் வணங்கிட்டு போங்க. வாழ்வில் எல்லா நலமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இருமதி பந்தலராஜா. நன்றி, வணக்கம்.